வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஏ எக்ஸ்பி ப்ளஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும் ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு மணி நேரம் ஓடிருக்குங்க வெறும் ரோட் ரன்னிங் மட்டும்தான் ஓடி இருக்கு கலப்பையோ கேஜுவலோ ரொட்டை வட்டரோ எதுவுமே போட கிடையாது ரோட் ரன்னிங் மட்டும்தாங்க இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டிவல் கிளச் ஆப்ஷனோடு அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குதுங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக் பட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குது டிஎன் தொண்ணூற்றி ஒன்று ரெஜிஸ்ட்ரேஷன் இந்த வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சிதம்பரத்துலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் அருகில் தாங்க இருக்குது வண்டிக்கு புக்கு இருக்குது இன்சூரன்ஸ் கிடையாது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்கேங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கோங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மகேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஏ எக்ஸ்பி ப்ளஸ் டிராக்டர் கேட்டிருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்